Hello friends, welcome back to Jobs Informer channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஃப்ளிப்கார்ட்லேருந்து கொடுத்துருக்கக்கூடிய ஜாப் நோட்டிஃபிகேஷனோட டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுக்குறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போகிற ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ் எதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யாருக்கும் வந்து பணம் கொடுக்க தேவையில்லை. இன்கேஸ் நம்ம சேனல் நேம் யூஸ் பண்ணி உங்கள்கிட்ட யாராச்சும் வந்து பணம் கேட்டாங்கன்னா அவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து எனக்கு சென்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அதுக்கான லீகல் ஆக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய சைட்லேருந்து நான் வந்து எடுக்க முடியும். ஓகே, நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்லேருந்து டெலிவரி எக்ஸிக்யூட்டிவ் அப்படின்ற ஜாப் ரோலுக்கான ஜாப் நோட்டிஃபிகேஷன் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஓப்பனிங்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஒரு 50+ ஓப்பனிங்ஸ் வந்து இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான எலிஜிபிலிட்டி என்னன்றது நம்ம பார்க்கலாம். இதுக்கான ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா நீங்கள் மேலாக இருந்தாலும் சரி இல்லை ஃபீமேலாக இருந்தாலும் சரி தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா 18 வயசுலேருந்து 50 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன படிச்சிருக்கணும்னு வந்து பார்த்தீங்கன்னா 8th, 10th, 12th, diploma, ITI இல்லை டிகிரி இல்லை இன்ஜினியரிங், இதில் நீங்கள் எது படிச்சிருந்தாலும் ஓகே தான். இந்த ஜாப் நீங்கள் தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். இதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி இல்லை எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் சரி இந்த ஜாப் நீங்கள் தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா அப் டு 25,000 வரைக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சேலரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டெலிவரி பண்ணுறதை பொறுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான சேலரி வந்து இருக்கும். Because வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு டார்கெட் கொடுக்குறாங்கன்னா அந்த டார்கெட்டை நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா இருக்க இந்த சேலரி வந்து கிடைக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இந்த சேலரி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து டிஃப்ரென்ஷியேட் ஆகும். அதை நோட் பண்ணிக்கோங்க. இந்த ஜாப்க்கான ஸ்கில்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா மூணே மூணு ஸ்கில்ஸ் தான். டிரைவிங் தெரிஞ்சிருக்கணும், பேசணும், அதே மாதிரி ஆண்ட்ராய்டு மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். இந்த ஜாப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணால் உங்ககிட்ட இருக்க வேண்டியது என்னென்னா பைக் இருக்கணும்னு வந்து சொல்லியிருக்காங்க, டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும், அப்படி இல்லாட்டி எல்எல்ஆர்ஆச்சும் இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் ஆண்ட்ராய்டு மொபைல் வந்து இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபோடைய ஒர்க் லொகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா hosur னு சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்த இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுறதுனா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நான் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேசிக் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி பண்ணி சப்மிட் பண்ணி விடுங்க. ஹெச்ஆர் வந்து உங்களுக்கு வந்து கால் பேக் பண்ணுவாங்க. உங்களுக்கு வந்து டெலிவரி பாயாக ஒர்க் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிவிட்டு உங்களுடைய டைமையும் அவங்களுடைய டைமையும் வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நீங்கள் வந்து இந்த ஜாப் வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். கண்டிப்பாக வந்து இந்த ஜாப் கிடைக்கும். ஓகே, இப்போ பார்த்த இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் comment பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணிவிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.